ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். nannari சர்பத் எல்லாருமே குடிச்சிருப்பீங்க. அது இந்த செடியோட வேர்லேருந்து தான் எடுக்கப்படுது. அது எந்த செடியிலேருந்து எடுக்கப்படுது, அந்த செடி எப்படி இருக்கும், அதோட மருத்துவ குணங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் பயன்படுத்துகிற nannari வேரோட செடி இப்படி தான் இருக்கும். இதுதான் அந்த nannari வேரோட செடி. இதை செடின்னு சொல்கிறத விட கொடின்னே சொல்லலாம். இது ஏன்னா இது கொடி மாரி தான் படர்ந்து வருது. இந்த செடியோட இலைகள் இப்படி தான் இருக்கும். இந்த செடியோட இலைகளுக்கு நடுவில் ஒரு வெள்ளையாக ஒரு கோடு ஒன்று வரும். இந்த செடியோட வேர்களில் நிறையா மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியோட வேர்கள்லேருந்து தான் nannari சர்பத்தை ரெடி பண்ணுறாங்க. இந்த nannari செடியோட முக்கியமான மருத்துவ குணங்கள் என்னென்னா, உடம்புல இருக்கிற ஹீட்டை குறைக்கிறதுக்கு இந்த nannari வேரை பயன்படுத்துகிறாங்க. இந்த செடியோட இலைகளில் எந்த வாசமும் இருக்காது. அதோட வேர்களில் மட்டும்தான் வாசம் அதிகமாக இருக்கும். இதோட வேரை நல்லா உலர்த்தி காய வச்சு டீலேயோ அல்லது சுடுதண்ணிலேயோ நம்ம காய்ச்சி குடிக்கும்போது உடம்புல இருக்கிற பித்தம் குறைய உதவி செய்யுது. நாட்டு மருந்து கடையில் இந்த செடியோட வேரை உலர்த்தி பொடியாக்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட இந்த செடியோட பொடியை வாங்கிக்கலாம். சிறுநீர் தொற்று பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வேரை நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். nannari செடியோட வேர் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா அதை நீங்கள் துவையலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த செடியோட வேர்கள் உடம்புக்கு இயற்கையாகவே குளிர்ச்சி அதிகமாக தரக்கூடியது. அதனால் இதை நீங்கள் வெயில் காலத்தில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த செடி எல்லா தட்பவெட்ப நிலைகளையும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல செடி தான். nannari செடியில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று நாட்டு nannari, இன்னொன்று சீமை nannari. இந்த செடி இயற்கையாகவே நல்ல வாசனை தரக்கூடியங்கிறதுனால இதுக்கு பல பேரும் இருக்குது. இந்த செடிக்கு வாசனை கொடி, நறுநெட்டி, பாதாள மூலி, கிருஷ்ணவள்ளின்னு பல பேர் இருக்குது. இந்த செடியை உங்கள் ஏரியாவில் எங்கேயாவது பார்த்துருந்தாலோ பயன்படுத்தியிருந்தாலோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் இந்த செடிக்கு வேறு எதுவும் பேர் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.